வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் மடியின்மை அதிகாரத்தில் மூன்றாவது குறள். மடி மடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடி மடியும் தன்னினும் உந்து. மடி மடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் உந்து. இந்த குறள் பாருங்கள். அந்த சோம்பலினுடைய ஆழத்தை, அதனால் நிகழக்கூடிய அந்த துன்பத்தின் ஆழத்தை சொல்வதாக அமைகின்ற குறள். மடி மடி கொண்டொழுகும் பேதை அப்படின்னா விடக்கூடியதாகிய மடியை. சோம்பல் அப்படிங்கிறது வந்து நம்ம வச்சு போற்றி வளர்க்கக்கூடிய ஒரு குணம் கிடையாது. அதை வந்து முற்றிலுமாக விட வேண்டிய குணம். அந்த ஒரு குணத்தை தனக்குள்ளேயே வைத்து கொண்டு வளர்க்கும் பேதை முட்டாள் அப்படிங்கிறார். ஒரு சோம்பேறித்தனத்தை வளர்க்குறவன் வந்து முட்டாள் அப்படிங்கிறார். ஏன் முட்டாள்னு சொல்கிறார் அப்படின்னா, இந்த சோம்பேறித்தனம் வந்து நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நாமளும் வீணாக போயிடுவோம், நம்மளுடைய குடும்பமும் வீணாக போயிடும் அப்படின்னு தெரிஞ்சும் அந்த சோம்பேறித்தனத்தை ஒருத்தன் வச்சிட்ருக்கான் அப்படின்னா அவனை புத்திசாலி நான் சொல்ல முடியும்? முட்டாள் தானே, அதான் முட்டாள் அவன். ஸோ அப்படி அந்த சோம்பேறித்தனத்தை தனக்குள்ளே வச்சிட்ருக்கிற ஒரு பேதை பிறந்த குடி, அவன் பிறந்த குடும்பம் அவன் தன்னினும் முந்துர அழியும். இவன் அழியறதுக்கு முன்னாடி அந்த குடி அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறார். எவ்வளோ ஒரு வேதனையான விஷயம் பாருங்கள். ஒரு குழந்தை வந்து ஒரு குடும்பத்தில் வந்து இருக்குது அப்படின்னா அந்த குடும்பம் வந்து இன்றைக்கி இருக்க நிலையை விட எல்லா நிலையிலும் வந்து அடுத்த லெவலுக்கு வந்து அடுத்த நிலைக்கு வந்து உயரணும். நல்ல பண்பில், கல்வியில், அறிவில், திறமையில் அப்படி உயரணும். நல்ல விஷயங்களில் உயரணும். அப்படி உயர்றது தான் வந்து அந்த குழந்தைக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது, சமுதாயத்துக்கும் நல்லது. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை அந்த மாதிரி. ஆனால் அதை வந்து அந்த குழந்தை வந்து செய்ய தவறுமாயின் தன்னுடைய குடும்பத்தினுடைய பாரம்பரியத்தை, தன்னுடைய குடும்பத்தினுடைய பண்பாட்டை, கலாச்சாரத்தை, அவர்கள் தாய் தந்தையர் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த நல்ல விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. என்னுடைய அப்பா அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னோடய குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அது வந்து கட்டாய கடமை. அப்படி நான் செய்யலை அப்படின்னாக்கா அந்த குடும்பத்தினுடைய பெருமை அது எல்லாமே அந்த குழந்தைங்களுக்கு தெரியாமல் போய் அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு பண்பாடே இல்லாமல் போய் அந்த குடும்பமே சிதைஞ்சு போயிடும். இவன் சிதைவதற்கு முன்னாடி அந்த குடும்பம் வந்து சிதைஞ்சு போயிடும். குடும்பம்னு ஒன்று இல்லை அப்படின்னா அப்புறம் இவன் எங்கே இருக்கிறது? குடும்பம் தானே நம்ம இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஆதாரமான இடம் இல்லைங்களா? அந்த குடும்பமே அந்த குடும்பத்தினுடைய உண்மையான கலாச்சாரம், பண்பாடு, பண்பு எல்லாமே அழிந்து போயிடும்போது அந்த குடும்பமே வந்து இவனுக்கு வந்து இருக்காது, இவனும் அழிந்து போயிடுவான் அப்படிங்கிறது தான் இந்த குறள் சொல்கின்ற கருத்து. ஆக அப்படிப்பட்ட அழிவை தரக்கூடிய அந்த சோம்பேறித்தனத்தை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து விட்டுறணும் அப்படிங்கிறது. ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, ஆக்கம், அதாவது அந்த மேலும் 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 முன்னேறுதல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மெல்லமாக தான் வந்து நடக்கும். ஸ்லோ ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் இந்த சோம்பேறித்தனத்தினால வரக்கூடிய அழிவு இருக்குது பாருங்கள், அது ரொம்ப விரைவில் வந்துடும். ஏன்னா இவனை விட இவன் குடும்பத்தை முதல்ல அழிச்சிரும்.
அதனால் இந்த சோம்பேறித்தனத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சோம்பேறித்தனம் அப்படின்ற ஒன்று நமக்கு எப்போவுமே தேவையில்லை. அது உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி நம்மளை வந்து கெடுத்துரும். நம்மை கெடுப்பதனால் ஒரு தனி மனிதனுடைய உற்பத்தி அது திறன் எல்லாம் குறைஞ்சிது அப்படின்னா சமுதாயமும் வந்து பாதிக்கப்படும். அதனால் அந்த சோம்பேறித்தனத்தை வளர விடக்கூடாது. இன்னொரு பொருள் இந்த மடி மடி அப்படின்றதுக்கு வந்து மடி அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இன்னொரு மடியை வந்து வினைத்தொகையாக சொல்லிட்டு எப்போதுமே விட வேண்டியது தான் அந்த சோம்பேறித்தனத்தை அப்படின்ற பொருளை எடுத்து அந்த விடக்கூடிய மடியை எப்பவும் வச்சிட்ருக்கிற பேதை அப்படின்னு பொருள் சொல்லுவாங்க. அதுவும் சரிதான். அதனால் இந்த சோம்பேறித்தனம் அப்படின்னு தேவையில்லாத ஒரு விஷயத்தை நம்மக்கிட்டேருந்து கண்டிப்பாக எடுக்கணும். அப்படி எடுக்கலை அப்படின்னா முதல்ல நம்மளோட குடியை கெடுத்து நம்மளையும் கெடுத்துரும் அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய கருத்து. நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.